இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். பாதுகாப்பு படையினர் மீது தற்கொலை தாக்குதல் நடத்திய பயங்கரவாதி அடில் அகமது தர் யார் என்பது தெரிய வந்திருக்கு. காஷ்மீர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் இரண்டாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஏழு பேர் ஜம்முவிலிருந்து எழுபத்தி எட்டு வாகனங்களில் பள்ளத்தாக்கு பகுதிக்கு நேற்று சென்று கொண்டிருந்தனர். வழக்கமாக ஒரே நாளில் ஆயிரம் வீரர்கள் அணிவகுத்து செல்வது வழக்கம். ஆனால் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மோசமான வானிலை மற்றும் நிர்வாக காரணங்களால் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்தது. அதனால்தான் வீரர்கள் ஒரே நாளில் எழுபத்தி எட்டு வாகனங்களில் மொத்தமாக சென்றனர். ஸ்ரீநகர் ஜம்மு நெடுஞ்சாலையில் Pulwama மாவட்டம் அவந்திபோரா பகுதியில் சென்று கொண்டிருந்த போது தற்கொலைப்படை தீவிரவாதி நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் நாற்பது பேர் உயிரிழந்துட்டாங்க. இருபது வீரர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் தற்போது சிகிச்சை பெற்று வராங்க. இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதலை நடத்தியவன் அடில் அகமது தர் என்ற இருபது வயது பயங்கரவாதி என்பதும் தெரிய வந்திருக்கு. இந்த அடில் அகமது தர் கண்டிபா என்ற பகுதியை சேர்ந்தவன். தாக்குதல் சம்பவம் நடந்த பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் கண்டிபா இருக்கு. இவனுடைய தந்தை ரியாஸ் அகமது சிறிய கடை ஒன்றை அங்கு நடத்திட்டு வராரு. பிளஸ் டூ வரை படித்த அடில் படிப்பை பாதியிலேயே கைவிட்டுள்ளான். அவ்வப்போது அருகிலுள்ள மில் ஒன்றில் வேலை செய்து வந்துள்ளான். இவனது உறவினர் ஒருவர் பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்து பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. இந்த நிலையில் அடிலுக்கும் பயங்கரவாத இயக்கத்தினருடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அவர்களின் மூளைச்சலவையில் கிறங்கிய அடில் கடந்த ஆண்டு திடீரென காணாமல் போனான். பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்து பயிற்சி பெற்றுள்ளான். அவர்கள் தற்கொலை தாக்குதலுக்கு அடிலை தயார்படுத்தியிருக்காங்க. பெரிய தாக்குதல் நடத்துவதற்கு நேரம் பார்த்து இருந்துள்ளான். இதற்காக வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்துள்ளான். அதன்படி இந்த தாக்குதலையும் நிறைவேற்றியுள்ளான். இவன் அந்த பயங்கரவாத அமைப்பின் சி பிரிவை சேர்ந்த பயங்கரவாதி என்று போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. உள்ளூர் இளைஞர்களுக்கு மூளையை சலவை செய்து அவர்களை தற்கொலை தாக்குதலுக்கு பயன்படுத்துவதை ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பர்தீன் அகமது கான் என்ற பதினாறு வயது சிறுவன் தற்கொலை தாக்குதலில் ஈடுபடுத்தப்பட்டான். இவனைப் போல உள்ளூரை சேர்ந்த மூன்று பேரை அந்த பயங்கரவாத அமைப்பு தற்கொலைக்கு பயன்படுத்தி உள்ளது என்று போலீசார் தெரிவிச்சிருக்காங்க.